Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கோபி பாக்கியா கிட்ட உண்மையை சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சாங்க. ஆனால் ஒரு அம்மாவாக கண்டிப்பாக இனியாவோட வாழ்க்கை விஷயத்தில் நல்ல ஒரு டெசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் பாக்கியா கிட்ட டெசிஷனை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி, அதாவது இத்தனை வருஷம் அவங்க கூட வாழ்ந்ததில் ஒரு முறை கூட பாக்கியா ஸ்மார்ட்டாக முடிவெடுப்பாங்க, கண்டிப்பாக அவங்க எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும்னு ஒரு தடவை கூட அவர் யோசிச்சதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் அப்படின்ட்டு அவருக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாரு. இவ்வளவு நாளாக பாக்கியாவை நம்ம ரொம்ப ரொம்ப டாமினேட் பண்ணி தான் வச்சுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப குற்ற உணர்ச்சியாகவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாக்கியா கிட்ட இந்த விஷயத்த சொல்லும்போது ஈஸ்வரி தூங்கிட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, இனியாவோட விஷயத்தில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்றாங்க. பிரச்சனையா? இனியாவோட விஷயத்துலையா? என்னாச்சு அப்படின்னு பாக்கியா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி கேட்குறாங்க. பதறாத, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. இந்த விஷயத்தில் நீ கண்டிப்பாக கரெக்டான முடிவு எடுப்ப அப்படிங்கிறதுனால தான் நான் இதை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்களேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக கேட்குறாங்க. ஏன்னா இனியாவோட வாழ்க்கை, தன்னோட பொண்ணோட வாழ்க்கை அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. இப்போது கோபி சொல்கிறாரு, இல்லை உன்னோட மெஸ்ஸில் வச்சு ஆகாஷும் இனியாவும் பேசியிருக்காங்க, அதை நம்ம மாப்பிள்ளை நிதிஷ் வந்து பார்த்துருக்காரு, தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்கு, அவங்க சாதாரணமாக தான் பேசினதா இனியா என்கிட்ட சொன்னா அப்படின்றாங்க. சரி ஆமாம், நானும் அங்கே தான் இருந்தேன், அவங்க சாதாரணமாக தான் பேசினாங்க, எப்படி இருக்கான்னு கேட்டால் கோர்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணுறியான்னு கேட்டா வேற எதுவும் பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ்க்கு தூரமாக இருந்தப்போ அது எப்படி பட்டதுன்னு தெரியல, தப்பாக புரிஞ்சிருக்காரு. வீட்டில் போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இனியா கிட்ட ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக மாப்பிள்ளை நடந்துக்கிறாராமா. எல்லாத்துக்கும் மேலே அவங்க ஃபேமிலியில் யாருமே இனியா கிட்ட சரியாக பேசுறதில்ல, பேசினா குற்றம் சொல்லி பேசுகிறாங்கன்னு சொல்லி அவள் என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இனியாவை நான் இன்னைக்கு கூட பார்த்தேன், ஏன் என்கிட்ட அவள் சொல்லலை அப்படின்னு பாக்கியா வந்து வருத்தப்படுறாங்க. இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவள் என்கிட்ட சொல்லும் போதே அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாம், ரொம்ப வருத்தப்படுவாங்க, அவங்க வந்து ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்காங்க, இதையும் அவங்க சுமக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னா. நான் தான் பொறுக்காம நீ கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பேன்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் சரிதாங்க, ஆனால் இனியா என்கிட்ட சொல்லாத அளவுக்கு இப்போது எனக்கு பிரச்சனை நிறைய இருக்குது, அதனால நம்ம பிரச்சனையை அம்மா கிட்ட ஷேர் பண்ண வேண்டாங்கிற அளவுக்கு அவள் பெரிய மனுஷி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இப்போ அது இல்லை பிரச்சனை, இனியா விஷயத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு, அதுக்காக இதை இப்படியே விட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், நம்ம போய் பேசலாம் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லும்போது நீ என்கிட்ட கோவப்படுவேன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. உங்ககிட்ட நான் எதுக்கு கோவப்படணும், இதில் உங்கள் தப்பு என்ன இருக்குன்னு, அந்த வீட்டுக்கு என் பொண்ணை கொடுத்தே ஆகணும்னு நான் தானே சண்டை போட்டேன், நான் தானே பிரச்சனை பண்ணி எதேதோ ட்ராமாலாம் பண்ணினேன், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன், அதனால தானே இந்த கல்யாணம் நடந்துச்சு, அதனால உனக்கும் நிறைய இழப்பு இல்லை அப்படின்றாங்க. எனக்கு என்ன இழப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கோபிக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இல்லை சம்மந்தி என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத இனியா கண்டுபிடிச்சிட்டா அங்கே போயிட்டு அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்றாங்க. இல்லை உன்னோட 2 ரெஸ்டாரண்ட்டும் இப்போ சம்மந்தி கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது இனியாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இனியா என்கிட்ட சொல்லி பயங்கரமாக கொஸ்டின் பண்ணா, எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, நான் என்ன பண்ணட்டும், நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு என்கிட்ட ஓப்பனாகவே கேட்குறா. சாரி பாக்கியா, நீ ஆரம்பத்துல இருந்தே சொன்ன சம்மந்தி ஏதோ தப்பு பண்ணுறாரு, என்கிட்ட இருக்கிற 2 ரெஸ்டாரண்ட்டையும் அவர் தான் அபகரிச்சிருக்காருன்னு சொன்னேன், நான் தான் உன்னை நம்பாமல் போயிட்டேன், கண்டிப்பாக அப்படி எதுவும் இருக்காதுன்னு நினச்சிட்டேன், ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடி அவர் தான் இருந்திருக்காரு, உன்னோட இந்த நிலைமைக்கு அவருமே ஒரு காரணங்கிறது எனக்கு இப்போதான் புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இனியாவுக்காக நான் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டேன், இப்போ அதுலேயும் ஒரு பிரச்சனைன்னும் போது கண்டிப்பாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாங்க நம்ம பாக்கியா. இப்போ என்ன பண்ண போகிறோன்ட்டு 2 பேரும் அங்கே போகலாம் அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு பேசுகிறாங்க. பேசும்போதே அவங்க பயங்கரமாக ஆவேசப்படுறாங்க. அதாவது நிதிஷ் இருந்துட்டு, உங்கள் பொண்ணும் அந்த ஆகாஷும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வச்சு பேசினதை நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன், அப்போது அதை பொய்ன்னு சொல்கிறீங்களான்னு, அவள் எந்த விதத்துலையும் தப்பு பண்ண மாட்டா அப்படின்றாங்க. தப்பு பண்ண மாட்டா அப்படின்றது வேற, அது வந்து ஃப்யூச்சர். நான் சொல்கிறது இதுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி. அவள் பேசினால அவங்க 2 பேருக்குள்ளேயும் கான்டாக்ட் இருக்குன்னு என்னால் அடித்து சொல்ல முடியும், நானே பார்த்தேன்ல அவங்க பேசினதை அப்படின்னு நிதிஷ் வந்து ஆர்கியூ பண்ணுறாரு. இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் என்னென்னமோ பண்ணுனீங்க, அது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் என்னோட பொண்ணு. ஆனால் என் பொண்ணுக்கே ஒரு பிரச்சனை வருது, அவளை நீங்கள் மரியாதை குறைவாக நடத்துறீங்க, தாழ்த்தி நடத்துறீங்க அப்படின்லாம் தெரிஞ்சது அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் சும்மா இருப்பேன்னு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு கோவமாக கத்துறாங்க. என்ன சம்மந்தியம்மா இங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இதுக்கு மேலேயும் கூட நான் பண்ணுவேன், இனியாவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன், அது உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து மிரட்டுற மாதிரி பேசுறாங்க. உடனே நிதிஷ் வந்து சிரிக்கிறாரு. என்ன ஆண்டி மிரட்டுறீங்களா, தப்பெல்லாம் உங்க பொண்ணுக்கிட்ட இருக்கு, உங்க பொண்ணை நீங்க வளர்த்த விதம் சரியில்லை அப்படின்னும், அந்த அதாவது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட தன்னோட எக்ஸ் கூட பேசுறது தப்பு அப்படின்னு உங்க பொண்ணுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. அவ தப்பு பண்ணலைங்கிறத நான் நம்புறேன், ஏன்னா அவளோட அம்மா நான், எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயத்தை வச்சு அவளை நீங்க தப்பாக பேசுகிறதோ இல்லை மரியாதை குறைவாக நடத்துகிறதோ ஏதாவது நடந்ததுன்னா கண்டிப்பாக நான் மறுபடியும் சொல்கிறேன், சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு கோபியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. என்ன சம்மந்தி அவங்க பேசிட்டே இருக்காங்க, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு அவங்க கூப்பிட்டதும் பின்னாடி போயிட்டே இருக்கீங்க, அவ்வளவுதானே இந்த விஷயத்தில் நீங்கள் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி, வேற என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? இனியாவோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், இவங்க எல்லாரும் தடுத்தும் கூட நான் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நடத்தினேன், எனக்காக தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு, இனியா எனக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா. அப்படி இருக்கும்போது அவளோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன கொஸ்டின் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு, நீங்க தான் 2 பேரும் பிரிஞ்சுட்டீங்கல்ல அப்படின்றாங்க. பிரிஞ்சுட்டா அப்படின்னு பாக்கியா பேசுறாங்க. பிரிஞ்சுட்டா என்னங்க, பிரிஞ்சுட்டா நாங்க எங்க பொண்ணை பத்தி யோசிக்க கூடாதா? எப்படி பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கு நான் தான் அம்மா, அவர் தான் அப்பா, நாங்க 2 பேரும் தானே பேசணும் அப்படின்றாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவரு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நான் தடுத்தேன் தான், ஆனா கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதத்தோடு தான் நடந்தது.
பயம் இருந்துச்சுதான், மாப்பிள்ளை நல்ல பையனா இருக்காருன்னு நினச்சேன். ஆனால் மாப்பிள்ளையே இப்படி பேசுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுதான் கடைசி. இதுக்கு மேலே என் பொண்ணை கண்ணை கசுக்க வச்சிங்க அப்படின்னாலோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனை அவளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு வாங்க போகலான்னு கோபியை கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. என்ன இவங்க இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு அந்த சந்திரிகா சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துட்டு எல்லாம் எத்தனை நாளைக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து ஏதாவது பண்ணுறேன்னு தான் சொல்கிறீங்க, எதுவுமே பண்ணலை. அந்த ரெஸ்டாரண்ட் ரெண்டுத்தையும் அவகிட்ட இருந்து பறிச்சிட்டோமே, எதுக்கு தேவையில்லாமன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு. இல்லை டாடி, இதை விடவே கூடாது, கண்டிப்பாக ஏதாவது பண்ணி ஆகணும். நம்ம வீட்டில் வந்து நம்மக்கிட்டேயே வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு போகிறாங்க, என்ன மிரட்டுறாங்களா அவங்க அப்படின்றாங்க. நீ அவங்க இருக்கும்போதே ஏதாவது பேச வேண்டியது தானடா, உங்கள் பொண்ணு இப்படி தான் வளர்த்துருக்கீங்கன்னு கேட்க வேண்டியது தானே. மா கேட்டனேம்மா, அவங்க அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்களா? என் பொண்ணு ஒழுக்கமாக தான் இருக்கா அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. டேய் எனக்குமே இனியா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு தான் தோணுதுடா அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. பா நீங்களுமா, நான் கண்ணால் பார்த்தேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு. ஏண்டா நீ வந்து இதுக்கு முன்னே யாரையும் லவ் பண்ணதே இல்லையா? உனக்கெல்லாம் எக்ஸ் கிடையாதா? இல்லை நீ வந்து அவங்க கிட்ட பேசுறதே இல்லையா? அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, அவங்க ஏதோ ஒரு காரணத்தில் பிரிஞ்சுட்டாங்க, அவ்வளோ ஏன் உன்னை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக கூட அந்த பொண்ணை அந்த பையன்கிட்ட இருந்து பிரித்து இவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அவள் என்ன பண்ணாலும் சலிச்சுக்கிட்டு நான் வாழணுமா அவ கூட அப்படின்னு கேட்குறாங்க. நீ அதெல்லாம் பண்ணாத, கொஞ்ச நாள் பொறுத்துக்கோன்னு சொல்கிறேன், இதில் நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க டாடி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மேலே போகிறாரு. நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இனியா கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோ, சில காரியங்கள் சாதிக்க வேண்டியது இருக்குது, அது வரைக்கும் மட்டும்தான், நீ நடிக்கவாவது செய்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறத கேளு நிதிஷ் அப்படின்னு சந்திரிகாவும் சொல்கிறாங்க. ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு நிதிஷ் மேலே போகிறாரு. இனியா கிட்ட கொஞ்சம் கைண்டாக பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன இனியா அப்படின்ட்டு பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு எங்கள் மம்மி டாடி வந்திருந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வந்திருந்தாங்க. ஏன் கீழவே வரல நீ அப்படின்னு கேட்குமோ, இல்லை எனக்கு கீழே வரணும்னு தோணலை, அவங்க பேசும்போதோ இல்லை அவங்கள நீங்கள் அவமானப்படுத்தும் போதோ என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது, என்னை எப்படியும் அவங்க பேசவும் விட மாட்டாங்க, அதுக்காக தான் நான் மேலவே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கீழே என்ன நடந்துச்சு அப்படின்றாங்க. நீ எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே இருந்த அப்படின்றாங்க. இல்லை நான் எதுவும் கேட்கல, நிஜமாவே அவங்க வந்ததே எனக்கு தெரியாது, வருவாங்கன்னு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே தூங்கலாமா அப்படின்றாரு. இல்லை என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. எங்கள் அப்பா அம்மா ஏதாவது உங்ககிட்ட சத்தம் போட்டாங்களா, மரியாதை இல்லாமல் பேசினாங்களா அப்படின்றாங்க. ஆமாம் பேசினாங்க அப்படின்னு நிதிஷ் சொல்லிட்டு அமைதியாக உட்கார்றாரு. உங்களுக்கு இன்னும் அதிகமாக என் மேலே கோவம் வருது இல்லை அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள், என்னோட பிரச்சனையை எங்கள் அம்மாவும் அப்பாவும் தானே தீர்த்து வைக்கணும், அவங்க கிட்ட தானே நான் சொல்ல முடியும், அவங்க சொன்ன பையனை தானே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி உட்கார்றாங்க நம்ம இனியா. இங்கே பாரு இனியா அப்படின்ட்டு அவங்களோட ஷோல்டரில் கையை வச்சு திருப்புறாங்க. நான் வந்து என்னோட ஒய்ஃப் எனக்கானவளாக இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னோட பொசசிவ்னால தான் கோவம் வந்துச்சு, அதுவுமே ஒரு வகையான காதல் தான், அது உனக்கு புரியுதான்னு தெரியல, நீ அதை தப்பாக எடுத்துக்கிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்க, நீ அந்த பையன் கூட பேசுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பொறாமையாக இருக்குது, என்னோட ஒய்ஃபு அவளோட எக்ஸ் கூட பேசுகிறான் அப்படின்னும் போது எனக்கு கஷ்டமாக தானே இருக்கும், அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்றாங்க. இனி அப்படியே கொஞ்சம் மனசு மாறிடுறாங்க அவர் பேசினதை கேட்டு.
சரி ஓகே, நான் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தான் எல்லாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நான் ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கேன். அது உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. மற்றபடி ஆகாஷ் கூட நான் இனி பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? நான் கண்டிப்பாக பேச மாட்டேன். அவரை நான் மீட் பண்ணக்கூட மாட்டேன் எந்த காரணத்துக்காகவும். ஒரு வேளை அவர் மெஸ்ஸில் இருக்காருன்னு தெரிஞ்சதுன்னா நாங்கள் போகாமல் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து அவங்கள ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு இருக்காங்க அவர்கிட்ட. நிதிஷும் அதை நம்புற மாதிரி நடிக்கிறாரு. சரி ஓகே, இதுவே எனக்கு போதும், இனி வந்து நீ எனக்கானவளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி ஆகாஷ் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியாவும் கோபியும் காரில் பேசிகிட்டே போகிறாங்க. இனிமே வந்து இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்கன்னு தாங்க நானும் நினைக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் என்ன மெஸ்ஸுக்கு போகலையா அப்படின்றாங்க. இல்லை நான் அத்தையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறேன் அப்படின்றாங்க. ஏன் அத்தையை பார்க்கணும், அவங்க கிட்ட ஏதாவது உண்மையை சொல்ல போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சொல்லணும்ல, வீட்டுக்கு பெரியவங்க அவங்க அப்படின்ட்டு. இல்லை அவங்க கிட்ட சொன்னால் கண்டிப்பாக உங்ககிட்ட தான் ஏதாவது சத்தம் போடுவாங்க. மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணு, மெஸ் இருக்கிறதுனால தானே அவங்க வராங்க, அவங்க வர்றதுனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. நீ வீட்டில் இருந்தீங்கன்னா இனியா வீட்டுக்கு வருவா, உன் கூட பேசுவா, இங்கேயே இருந்துட்டு போயிடுவா, அதனால பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்லாம் அம்மா சொல்லுவாங்க அப்படின்றாங்க. ஆமாம்ல, அதுவும் கரெக்டு தான், ஒரு நிமிஷம் காரை நிறுத்துங்க அப்படின்னு இறங்கி நின்று பாக்கியா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபி போய் கேட்குறாரு. இல்லைங்க, நீங்கள் சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன், கண்டிப்பாக நான் இதுதான் இந்த முடிவு தான் எடுக்கலான் இருக்கேன்னு. என்ன முடிவுன்னு? அங்கே இந்த மெஸ் ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய பிரச்சனை, நல்லா இன்கம் வருது தான், இருந்தாலும் நான் ஆரம்பத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும், நான் மெஸ் ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடாது. வீட்டிலேருந்து மசாலா பொடி, ஸ்வீட்டு இதெல்லாம் நான் ஃபஸ்ட்லேருந்து பண்ணிட்டு இருந்தேன்ல, ரொம்ப யூனிக்கான ஸ்வீட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதை விற்பனை பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துறேன், அதுக்கப்புறம் பெருசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறேன், இப்போதைக்கு நான் அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதா முடிவு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எதனால் அந்த முடிவுக்கு வந்தேன் அப்படின்ட்டு, செல்வி மட்டும் இருந்தால் போதும் எனக்கு, சின்னதாக ஏதாவது ஒரு ரூம் எடுத்து நம்ம ஏரியாவிலேயே நான் பழைய மாதிரி மசாலா கம்பெனி ஆரம்பித்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்றாரு. உன்னோட அம்பிஷனை எதுக்கு நீ விட்டு கொடுக்கணும் அப்படின்னு. என்னோட அம்பிஷன் ஃபஸ்ட்டு அம்பிஷனே வந்து என் பிள்ளைங்களோட சந்தோஷம். என்னோட 3 பசங்களும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே, இதெல்லாம் வந்து எனக்கானது. நான் என்னோட தகுதியை வளர்த்துக்கிறதுக்கும் எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். மற்றபடி என் பசங்களுக்காக இதை கூட நான் இழக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிடுறதா முடிவு பண்ணிட்டேங்க அப்படின்னு போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு போகும்போது நம்ம பாக்கியா கிட்ட உன்னை நினச்சா எனக்கு பிரமிப்பாக இருக்குது பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், எதனால் அப்படின்ட்டு. இல்லை, ஆரம்பத்தில் நான் உன்னை ரொம்ப மோசமாக நடத்தியிருக்கேன், ஆனால் அதுக்கான ஒரு பதிலடி கூட நீயா என்கிட்ட வந்து கொடுத்ததில்ல. நான் உன்னை சீண்டும் போதெல்லாம் அதுக்கான பதிலடி கொடுத்துருக்கியே தவிர பழசை வச்சு நீ எப்பவுமே என்னை பழி வாங்கணும்னு நினச்சதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு பிடிக்காம தான் என்னை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னும் போது நான் எப்படி அதில் உங்கள் மேலே கோபத்தை காட்ட முடியும்ல?
என்னோட தலையெழுத்து அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்லையா இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போதா இருக்கட்டும், நீ ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தல்ல, நான் தான் உன்னை புரிஞ்சுக்கவே இல்லை, எல்லா இடத்துலையும் உன்னை கஷ்டப்படுத்திருக்கேன், நான் தான் உனக்கு ஹானஸ்ட்டாக இல்லாமல் போயிட்டேன் அப்படின்ற மாதிரியும், ராதிகா என் லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னோட அருமை எனக்கு தெரிஞ்சது, அதுக்காக தான் ராதிகா என் லைஃப்பில் வந்தாலும்னு கூட தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. நீங்கள் காரை ஓட்டுறீங்களா அப்படின்ட்டு பாக்யா வந்து அந்த விஷயத்தை அப்படியே ஷட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வர்றதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இனிய வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம பாக்கியா போயிட்டு பக்கத்தில் உட்காடுறாங்க. அத்தை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. இரு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஜெனி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் காஃபியா இல்லாட்டினா ஏதாவது ஸ்வீட் இருந்தால் எடுத்துகிட்டு வரியா அப்படின்றாங்க. கூடவே எனக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஏதோ அல்வா இருந்திருக்கும் போல், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க மூணு பேருக்கும். அவங்க சாப்பிட்டுட்டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்து அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்றாங்க பாக்கியா. நீ எது சொன்னாலும் சரி, எனக்கு கண்டிப்பாக சந்தோஷமான விஷயத்தை தான் சொல்லுவேன்னு தோணுது, நீ சொல்லு அப்படின்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இனியா வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு. அதான் ஃபஸ்ட்டே சொன்னியே சொல்லு அப்படின்றாங்க. இனியா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, அவங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, சமந்த் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அத்தை என்னை பேச விடுங்க அப்படின்ட்டு. சரி பாக்கியா சொல்லு அப்படின்னு பக்கத்தில் நெருக்கமாக உட்காந்துட்டு கேட்குறாங்க. அப்போ பாக்கியா இருந்துட்டு ஆகாஷ் இருக்கான்ல அப்படின்னு. இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசுகிற அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. நான் சொல்கிறத கேளுங்க அத்தை அப்படின்னு பாக்கியா வந்து அதை சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. பாக்கியா இரு நான் சொல்கிறேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. ஆகாஷும் இனியாவும் பாக்கியாவோட மெஸ்ஸில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால மீட் பண்ணியிருக்காங்க. அதை நிதிஷ் பார்த்துருக்காருன்னு. ஐயோ அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு இவ்வளோ பதறீங்க அத்தை அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. பின்ன அந்த பையன் தப்பாக எடுத்திருக்க மாட்டானா அப்படின்றாங்க. அதே தான் அதுதான் நடந்துச்சு. இப்போ இனியாவோட வாழ்க்கையில் நிதிஷ் வந்து பிரச்சனை பண்ணாரு. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க யாருமே இனியா கிட்ட பேசாமல் வேற மாதிரி இனியாவை நடத்தியிருக்காங்க. அதுக்காக தான் அதை பற்றி பேசிட்டு வர்றதுக்காக தான் நாங்கள் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற பாக்கியா, அதுக்காக தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே அந்த மெஸ்ஸை அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஆமாம் அந்த மெஸ்னால தானே எல்லா பிரச்சனையும் அப்படின்றாங்க. எனக்கும் அதுதான் தோணுது, நான் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டேன் அத்தை அப்படின்றாங்க. நிஜமாவா பாக்கியா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமா அத்தை, நான் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக இங்கே ஏதாவது சிம்பிளாக ஒரு ரூமை பார்த்து பழைய மாதிரி மசாலா ஸ்வீட்ஸு யூனிக்கான ஸ்வீட்ஸ்லாம் ஏதாவது ரெடி பண்ணி பண்ணுறதா இருக்கேன்னு சொல்லிட்டு. சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்ட, அப்போது இனியா விஷயத்தில் என்னாச்சு, அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் கோபி சொல்கிறாரு, அவங்க கிட்ட பாக்கியா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டா, அவங்க யாருமே இனிமேல் இனியா கிட்ட வேறு விதமாக நடந்துக்க கூடாது, ரொம்ப மரியாதையாக நடத்தணும்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு, இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன், அவங்க எதுவும் என்கிட்ட வார்த்தை கொடுக்கல, பட் இருந்தாலும் இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து நிதிஷ் நல்லா தூங்கிட்டாருன்னு சொல்லி பாக்கியாவுக்கு நம்ம இனியா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மா நீங்கள் வீட்டுக்கு வந்து பேசிட்டு போனீங்களா அப்படின்றாங்க. ஆமாம், நீ ஏன் கீழே மேலவே இருந்துட்ட, கீழே வரலை அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக என்ன எதுவும் பேச விட மாட்டீங்க, அவங்க ஏதாவது உங்களை அவமானப்படுத்துவாங்களோன்னு பயந்துட்டேன்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, நிதிஷ் மட்டும்தான் கொஞ்சம் கோவமாக பேசினாரு, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு. என்ன இப்போ எப்படி இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. மா நிதிஷ் என்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாருமா, எனக்கு இதுவே போதும், இதுக்கு மேலே வேறு எதுவும் வேண்டாம், அவர் என்னை சந்தேகப்பட்டு பேசாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இனியா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. ஓகே இனியா, சரி தூங்கு, நான் வச்சிடுறேன், காலையில் பேசலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. இவ்வளோ நேரத்துக்கு என் கூட பேசுறது தான் உன்னோட வேலையா, மாப்பிள்ளை தூங்கிட்டு இருக்கார்ல, நீ போய் தூங்கு போ, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன சொன்னா இனியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா பேசினதை நிதிஷ் காது கொடுத்து கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு. இனியா தூங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு 10 நிமிஷம் நான் உங்ககிட்ட சந்தோஷமாக பேசினதுக்கு நீ என்னை நம்பிட்டல, இதுக்கு மேலே தான் என்னோட சுயரூபத்தை நீ பார்க்குவ, ஆனால் நான் டைரெக்டாக எதையுமே உங்ககிட்ட காமிக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரியும், நீயே குற்ற உணர்ச்சியில் சாகணும் அந்த மாதிரி தாண்டி பண்ண போகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இனியாவுக்கு மறைமுகமாக ட்ரபிள் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் உங்கள் பொண்ணுக்காக பேசிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு, எப்பவும் நீங்கள் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இதை பற்றி பேசினா மட்டும் பாக்கியா எவ்வளோ அழகாக நழுவி போயிடுறாள் அப்படின்றாங்க. கோபி வந்து பாக்கியாவே பார்த்துட்டு இருக்காங்க. அவ தான் மேலே போயிட்டாளே அப்புறம் என்னடா அப்படின்றாங்க. இல்லைம்மா பாக்கியா எவ்வளோ ஸ்மார்ட்ல, நான் தான் எதையுமே புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், அவளுக்கு நான் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், ஒரு முறை கூட அவள் என்னை பழி வாங்கணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் நான் அவளோட வளர்ச்சி பிடிக்காம அவளுக்கு நிறைய குடைச்சல் கொடுத்துருக்கேன், நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன். அதையும் தாங்கிக்கிட்டு அவள் எல்லாமே எனக்கு எதிராக ஒரு விஷயத்த கூட பண்ணலை. அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கும் அதுலேருந்து எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி விலகி போகிறது அப்படிங்கிறதையும் அவள் பார்த்துருக்கா. ஆனால் என்னோட தொழிலையோ இல்லை எனக்குன்னு பர்சனலாகவே அவள் எந்த பிரச்சனையும் கொடுத்ததே இல்லை, எவ்வளோ நல்ல ஒரு குட் ஹார்ட் இல்லை அவ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கோபி இதெல்லாம் அப்படின்னு. இப்போதாம்மா எனக்கு அவளோட அருமை முழுசாக தெரியுது. பாக்கியா ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப அறிவாளி, நல்ல பொண்ணு. அவளை மாதிரி ஒரு ஒய்ஃப் எனக்கு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருந்துருக்கணும். இப்போதான் அப்பா வந்து எந்த விதமாக பாக்கியாவை பார்த்துருக்காருங்கிறத எனக்கு புரியுது. நான் தான் பாக்கியாவை நல்ல விதமாக பார்க்கல, அவள் சும்மா பட்டிக்காடு அப்படின்னு நினச்சிட்டேன். அவள் படிக்கலைங்கிறத தாண்டி அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் அந்த மாதிரி அவளை நடத்தாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. காலம் கடந்து தான் எல்லாமே எனக்கு புரியுதுன்னு. இப்போ கூட ஒன்றும் இல்லை கோபி, சீக்கிரமாகவே பாக்கியா உன்னை புரிஞ்சுப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் பழைய மாதிரி சேர்ந்து வாழ தான் போறீங்க அப்படின்றாங்க. அது மட்டும் நடந்துருச்சுன்னா எனக்கு போதும், பாக்கியாவை நான் கையில் வச்சு தாங்குவேன், அவளை நல்ல விதமாக பார்த்துக்குவேன். அவள் என்னை எந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டாக எதிர்பார்த்துருப்பாளோ, ஒரு பொண்ணுக்கு கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் கூட சொல்லியிருக்கீங்க, அந்த எதிர்பார்ப்பை எல்லாத்தையும் நான் பூர்த்தி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சந்தோஷம் கோபி, கண்டிப்பாக உன்னோட வாய் முகூர்த்தம் பழிக்கும் அப்படின்றாங்க. சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்றாங்க. சரி கோபி அப்படின்ட்டு. என்னம்மா வீட்டுக்கு வர்ற ஐடியா இல்லையா அப்படின்றாங்க. நீ தான் பாக்கியா கூட சேர்ந்து வாழ போகிறேன், சீக்கிரமாகவே அது நடக்கணும்லாம் ஆசைப்படுறல, அப்புறம் என்ன, நான் இங்கேயே இருக்கேன், நீ போ, அவள் என்னை நல்லா பார்த்துக்கிறாடா, எனக்கு அங்கே தான் போர் அடிக்குது, பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சி நானும் இங்கே வந்துடலான்னு தான் ஆசையாக இருக்குது, ஆனால் பாக்கியாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேம்மா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இதை எல்லாத்தையும் பாக்கியா மேலே போயிட்டாங்கன்னு நினச்சி இவங்க பேசினாங்க. பட் பாக்கியா வந்து கிச்சனில் தான் இருந்திருக்காங்க. அதை கேட்டுட்டு கோபியோட அந்த இன்டென்ஷனை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ச்சே பரவாயில்ல, நம்மளை புரிஞ்சுக்கிட்டாருங்கிற மாதிரி. இருந்தாலும் அவர் கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கு அவங்க மனசு இடம் கொடுக்கல, புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்கியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா செல்விக்கிட்டையும் சொல்லிட்டாங்க பாக்கியா, இனி நம்ம மெஸ் நடத்த முடியாது, க்ளோஸ் பண்ணிடலாம், நிறைய பிரச்சனை வருது இனியாவுக்கு அப்படின்னும் மறைமுகமாக சொல்கிறாங்க. ஆகாஷ்னால தான் பிரச்சனைன்னு சொல்லாமல். அப்போது ஆகாஷ் வராரு, வா ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி மெஸ்ஸு க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம், அதனால நீ வேற ஒரு வேலைக்கு தேடிக்கோடா பார்ட் டைமுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் ஆண்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது இனியா வராங்க. இனியா வரும்போது ஆகாஷ் பேச முயற்சி பண்ணுறாரு, எப்படி இருக்க இனியா அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆகாஷ் நீ போய் உள்ள வேலையை பாரு அப்படின்னு அனுப்பி விட்டுடுறாங்க. போடா உள்ள போ அப்படின்னு செல்வியும் சொல்கிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு, நல்லா பேசுகிறாங்களா உங்கள் வீட்டில் எல்லாரும் அப்படின்றாங்க. செல்வி வந்து பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இனியா வந்து தயங்குறாங்க. அதெல்லாம் ஓகே தாம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக நிதிஷ் வந்துடுறாரு. இப்போதான் வந்த, என்ன பின்னாடியே மாப்பிள்ளை வராரு அப்படின்னு. தெரியலம்மா அப்படின்றாங்க. என்ன இனியா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. ஏதாவது சாப்பிடலான்னு தான் வந்த ஆண்டியோட மெஸ்ல அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது ஆகாஷ் வெளியே வராரு. அதை பார்த்த உடனே நம்ம நிதிஷ் இருந்துட்டு சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு. எனக்கு தெரியும்டி, நீ திருந்தவே மாட்ட, என்னமோ உங்கள் அம்மாவும் அப்பாவும் நீ ரொம்ப யோக்கியங்கிற மாதிரி வந்து வீட்டில் பேசிட்டு போனாங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க ஆண்டி, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்போ இது மிஸ்ஸா இல்லை வேற ஏதாவது அப்படின்னு கேட்கவும் ஆகாஷ்க்கு கோவம் வந்துடுது. உடனே வந்து மாப்பிள்ளையோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. செல்வியும் பாக்கியாவும் எவ்வளவோ தடுக்கிறாங்க, இனியாவும் தடுக்கிறாங்க. அவர் கேட்கறதில்ல. என்ன வார்த்தை பேசுற நீ, இனியாவை பற்றி இவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பேசுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு கத்துறாங்க. பாக்கியா கிட்டேயும் ரொம்ப வரமுறை இல்லாமல் பேசிட்டாரு நிதிஷ். ரொம்ப தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இனியாவையும் தப்பாக பேசிட்டாரு, இனியாவையும் ஆகாஷையும் சேர்த்து வச்சு. அதனால தான் வந்து ஆகாஷ்க்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் பேசலாம் அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டு சட்டையை பிடிக்கிறாங்க. ஒரு வழியாக எல்லாரையும் பிரித்து விட்டுட்டு நீ போ ஆகாஷ் நீ போ அப்படின்னு சொல்லி செல்வி வந்து அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. நிதிஷ்க்கு ரொம்ப அவமானமாக போயிருச்சு. இனியாவும் எதுவும் பேச முடியறதில்ல. அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. உங்களை எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வீட்டு பக்கம் வந்துட போறேன்னு இனியாவை மிரட்டிட்டு நிதிஷ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இனியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அம்மா நெஞ்சில் சாஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. பாக்கியாவுக்கு இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல. இன்னைக்கு தானே செல்வி சொன்னேன் நிறைய பிரச்சனை வருது இனியாவுக்கு, நான் இந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண போறேன்னு, அதுக்குள்ளவே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருச்சு, அப்போ இனியாவோட வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க பாக்கியா அந்த விஷயத்தை சரி பண்றதுக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.